வணக்கம். சத்யமித்ரன் விரைவு செய்திகள். வாசிப்பவர் லக்ஷ்மி ஹரி. சட்ட உரிமை நீதி பாதுகாப்பு சங்கம் சார்பில் இன்று ஜூலை 2ஆம் தேதி காலை 10 மணி அளவில் சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானம் அருகில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் விஷச்சாராயம் அருந்தி 60க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததை கண்டித்தும், சென்னை சைதாப்பேட்டை வழக்குரைஞர் கௌதம் அவர்களின் படுகொலையை கண்டித்தும், நீட் தேர்வு குறித்தும், தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வலியுறுத்தியும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேசிய செயலாளரும் செங்கல்பட்டு மாவட்ட செயலாளருமான திரு அன்சாரி செந்தில் அவர்களின் முன்னிலையில் தேசிய பொதுச் செயலாளர் திரு ப. ஸ்ரீனிவாசன் அவர்கள் தலைமையில் தேசிய தலைவர் திரு மு. தமிழ்ஜெகன் எழுச்சியுரை ஆற்றினார். இந்நிகழ்வில் தேசிய மகளிர் அணி தலைவர் திருமதி மகேஸ்வரி கண்ணன், தேசிய IT wing தலைவர் திரு எழிலரசன், தேசிய IT wing செயலாளர் திரு ஹரிகிருஷ்ணன், தேசிய மகளிரணி செயலாளர் திருமதி லக்ஷ்மி, ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளர் திருமதி உமா மகேஸ்வரி ஆகியோர் கண்டன உரையாற்றினார்கள். வடசென்னை மாவட்ட செயலாளர் திரு சுதர்ஷன் அவர்கள் ஏற்பாடுகளை செய்திருந்தார். மற்றும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, ராணிப்பேட்டை, அரியலூர், கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து வந்திருந்த மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர், ஊராட்சி நிர்வாகிகள் மற்றும் மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய, ஊராட்சி மகளிர் அணி பொறுப்பாளர்களும் பெருந்திரளாக கலந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தை வெற்றி பெற வைத்தனர். தேசிய IT wing செயலாளர் ஹரிகிருஷ்ணன் நன்றி உரை கூறினார்.
மக்களுக்காக எங்களுக்கு எந்த ஒரு கவலையும் கிடையாது. எங்களுக்கு கவலை எல்லாம் மக்களை பற்றி மட்டும்தான். மக்களுக்காக மட்டும்தான் போராடுவோம், மக்களுக்காக மட்டும்தான் சிந்திப்போம். எங்களுக்கு கண்ணுக்கு எவரும் தெரிய மாட்டார்கள், எந்த அரசியல்வாதியும் தெரிய மாட்டார்கள், எந்த ஒரு அரசு சார்ந்தவர்களும் தெரிய மாட்டார்கள். எங்களுக்கு தெரிந்தது எல்லாம் மக்கள். பாதிக்கப்பட்டால் களத்தில் நிற்போம், போராடுவோம். எதை ஒன்றாலும் செய்யக்கூடிய துணிச்சல் எங்கள் சங்கத்தை சார்ந்த நிர்வாகிகளுக்கு உள்ளது, தமிழகத்தில் உள்ள பொறுப்பாளர்களுக்கு உள்ளது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய ஆதங்கம், இந்த மக்களுக்காக நாங்க எவ்வளவு விஷயத்துக்காக போராடிட்டு இருக்கோம். என்னென்ன பண்ணலாம், என்னென்ன செய்யலாம், என்ன பண்ணலாம், எங்களால பெரிய மாற்றங்களை உருவாக்க முடியாது, மிகப்பெரிய ஒரு சரித்திரத்தை எழுத முடியாது. ஆனால் கண்டிப்பாக எங்களால் ஒரு அடியாவது இந்த மக்களை திருத்தக்கூடிய நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அதை நோக்கி தான் நாங்க பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு வந்து ஒரு கள்ளச்சாராய விஷயத்துக்காக நாங்க போராடிட்டு இருக்கோம். இந்த மக்களை நினைச்சா எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. மாவட்டத்துல இருக்கிறவன் மாவட்டத்துல வந்து ஒரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு விளையாட்டு துறையில இருக்கிறவனுக்கு தமிழக அரசு என்ன ஊக்கத்தொகை தருது? ஒரு விளையாட்டு துறையில ஜெயிக்கிறான், அவனுக்கு என்ன ஊக்கத்தொகை தரீங்க நீங்க? அதே ஒரு மாவட்டத்துல வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு செத்துட்டானா அவனுக்கு 10 லட்சம் ரூபா. நீங்க கொடுக்குறது இழப்பீடு கிடையாது, ஊக்கத்தொகை. ஊக்கத்தொகை தர்றீங்க. 180 ரூபா கொடுத்து குடிக்க முடியாதவன 60 ரூபா 50 ரூபாய்க்கு சாராய பாக்கெட் வாங்கி குடிக்கிறதுக்கு அனுப்பி விடுறீங்க. அவன் என்ன பண்ணுவான்? தினக்கூலிக்காரன் காலைல ஏந்த உடனே வேலைக்கு போறான், நைட்டு பூரா கஷ்டப்படுறான், உடம்பு வலியில வந்து குடிக்கிறான். என்ன பண்ணுவான் அவன்? போயிட்டு அதை வந்து என்னைக்குமே அந்த மெத்தனால் வந்து பாத்தீங்கன்னா 70% வந்து கலந்து இருந்தாலே, 70% கலந்து இருந்தாலே வந்து கண்டிப்பா மரணம் நேரும். உடனடியாக கல்லீரல் வந்து இதாகும், எல்லாமே பாட்பாட்ட காலியாகும். ஆனால் 95% ஆல்கஹால் வந்து அதுல கலந்துருக்கான், மெத்தனால் கலந்துருக்கான்.